விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2025 Rahu kethu பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பு முனைகள் என்று பார்க்கும் பொழுது, இந்த விருச்சிகத்துக்கு இதுவரை 5ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் இப்ப 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அதே போல கேது பகவான் இதுவரை கன்னிமனை, அதாவது 11வது வீட்டில் இருந்த கேது பகவான் இப்ப 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்ப 4ஆம் இடத்தில் இருக்கும்போது ராகு என்ன பண்ணுவார்? ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு கெடுபலன்கள் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக அமைப்பு. அப்ப 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ராகு சுகஸ்தானத்தை கெடுப்பார். அப்ப என்ன, சுகஸ்தானத்தை, சுகத்தை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும், நம்மளுடைய உடல் நலத்தை கொஞ்சம் பேணி காக்கணும் அப்படிங்கிறத விருச்சிகத்தினர் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன, ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் செக்கப் பண்ணுவீங்க, இல்லை ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா அதை செக் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ சுகத்தில் ஒரு கையை வைப்பார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுமானா இல்லை. நாளில் போய் உட்காரக்கூடிய ராகு என்ன பிரம்மாண்டத்தை கொடுக்கும், அதாவது சுகஸ்தானத்தை வலுப்படுத்தும். அதாவது உயிர்காரகத்துவத்தில் தாயினுடைய ஹெல்த்து இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் ராகு இருக்கும்போது 4ஆம் இடத்தை அதாவது பிரம்மாண்டப்படுத்துவார் அல்லவா? இப்போ நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் இந்த வருடத்தில் 2025 பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டணுங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்கும். பெரிய வீடு கட்டுவீங்க, கட்டுறதுக்கான அத்தனை அமைப்புகளையும் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். அவ்வளோதான். அப்போ வீடு இல்லாத விருச்சிக ராசி என்பர்கள் இந்த 2025 சொந்த வீட்டில் குடி அமர்வீர்கள். இது வரைக்கும் ஒரு வாடகை தான் இருக்குது சார், வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் நான் ஒரு 10 வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கிறேன், இதை இந்த வாடகை கொடுத்த அமௌண்ட்டையும் நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கலாமே. ஸோ இப்போ அந்த மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Rahu kethu peyarchi அமையும் இந்த விருச்சிகத்துக்கு. அப்போ சொந்த வீடு கட்டுவீங்க, அல்லது வீட்டை கட்டின வீட்டை விலைக்கு வாங்குவீங்க, அல்லது ராகுன்னா அந்த பாம்பு அல்லவா அப்பார்ட்மெண்ட் வீட்டு வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அல்லது ஏற்கனவே வீடு கட்டி கொஞ்சம் பாதியில் இருந்தவங்க அதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை. ராகு 4ஆம் இடத்தில் இருக்கார். புதிய வாகனங்கள், பெரிய வாகனங்கள் வாங்குவீங்க. இது வரைக்கும் சின்னதாக ஏதாவது வச்சுருந்தா கூட இப்போ அடுத்த லெவலுக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு சொல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்போ ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட வாகனத்தை வாங்குவதற்கும் அமைப்பு இருக்கிறது. அப்போ விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ எதையாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவீங்க, பிரம்மாண்டமாக பண்ணுவீங்க. இடம் இருந்ததுன்னா அதை சுற்றி வேலி போடுவீங்க, வேற எதையாவது ஒன்று டெக்னாலஜி புகுத்துவீங்க, ஒரு விவசாயத்தை வேற மாதிரி உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். அதையும் செயல்படுத்துவீங்க. அப்போ விவசாயத்தில் ஒரு புதிய புரட்சி செய்கிற மாதிரி ஒரு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பிரம்மாண்டமாக எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். நான்காம் இடம் என்பது சுகம், இடம். அப்போ வீடு இடத்த வெளியில வாங்குவீங்க. அதாவது உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி எங்கேயாவது ஒரு இடத்த அதர் ஸ்டேட்டில், அதர் டிஸ்ட்ரிக்டில், ஏன் வெளிநாட்டில் கூட ஒரு வீடு வாங்குவீங்க. ஸோ இப்படி வெளியில் வீடு, இடம், நிலம் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கான்னா இருக்கிறது அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். கேது பகவான் 10ல் போய் அமர்கிறாரே, கெடுதல் பண்ணிடுவான் அப்படின்னு ஒரு மாதிரியான எண்ணம் இருந்தாலும் 10ல் ஒரு பாவி இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. ஸோ அந்த வகையில் கேது வந்து அமருகிறார். அப்போ 10ஆம் இடத்தில் கேது ஞானக்காரகன் வந்து அமரும் போது வேலையில சில மாற்றங்கள், சில ஞான உதயங்கள் உங்களுக்கு புலப்படும். நல்லா உழைச்சேன், உழைப்பு கேட்டுக்க அங்கீகாரம் கிடைக்கல, ஏன் உழைப்பு யாருக்காவது போயிடுச்சு, இப்போ அதெல்லாம் ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, ஏன் நான் இப்படி இருக்கிறேன், ஏன் நான் மாறணும், இந்த மாற்றங்கள். ஸோ இனி உங்களுக்கு ஞானோதயம் ஏற்பட்டு ஒரு நல்ல தன்மையை, ஒரு வேலையை அமைத்து கொள்ளக்கூடிய, தனக்காக எதையாவது ஒன்று அங்கீகாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பிற்கு பட்டங்கள், பதவி, கௌரவம் நிலைநாட்டக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்ளுங்கள். சிம்மம் அப்படிங்கிறது அதிகாரம் அல்லவா? சிம்ம வீட்டில் வந்து கேது உட்கார்ந்துருக்கார், அதிகாரம் சிறப்பு பெறும். நிறைய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்துல உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் போகும். ஒரு நல்ல அட்மினாக வருவீங்க, MBA படிப்பீங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் துறை சார்ந்த விஷயத்தில் படிப்பு, மின்சாரம் சார்ந்த விஷயங்கள், ஒளி சம்பந்தப்பட்ட அதுல புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய ஒரு அட்மினை உருவாக்குவீங்கன்னு சொல்றேன். இதுவரை யாரும் கண்டுபிடிக்க முடியாத புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தி அதுல ஒரு சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு ரிசர்ச் பண்ணுவீங்க, பண்ணி முடிப்பீங்க. ஒரு ரிசர்ச் பண்ணிட்டா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், எனக்கு ஒரு பதவி கிடைக்கும். ஸோ அதுக்கு எடுப்பீங்க, அடிஷ்னலாக படிப்பீங்க, அல்லது ரிசர்ச் கண்டுபிடிப்புக்குள்ளே போவீங்க. இதனால் உங்களுடைய அங்கீகாரம் மேம்படக்கூடிய தன்மை, ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும்.
நிறைய பேர் அந்த சேஞ்சஸ், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம், அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட்டுக்குள்ளே போய் ஆகணுங்கிற அந்த உறுதிப்பாட்டை எடுக்கக்கூடிய வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். அதிகாரம் கொடுக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கும், அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயத்தை தரும், நிறைய பேர் அரசியல் உள்ள என்றாகக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், குல தெய்வம், நிறைய ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக தொழிலுக்கு செல்வீங்க. ஆன்மீகங்கிறதுல ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போகணும், ஒரு பொதுநலத்துடன் தொண்டு செய்யணும், அதுக்குள்ளே இறங்குவீங்க, அதுக்குள்ளே பெயரையும் புகழையும் அடைவீர்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. கோயில் திருப்பணிகள் முன்னின்று நடத்துவது அல்லது அதுக்காக செலவு செய்வது, கோயிலை கட்டுவது, ஸோ இந்த மாதிரியான ஆன்மீகம், பொதுநலம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். நிறைய யாத்திரைகள் போவீங்க. யாத்திரை வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய இந்த மாதிரி, அதாவது ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய அத்தனை பாக்கியங்கள் இந்த விருச்சிகத்துக்கு உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்லுவேன். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் அந்நிய மதத்தினரால், அல்லது ஒரு, அதாவது என்ன சொல்றது, மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய ஒரு துறை தேர்ந்தெடுப்பீங்க. ஒரு வழி என்று சொல்லிக் கொண்டிருக்க மருத்துவத்துறை, மற்றவர்களுடைய வழியை போக்கக்கூடிய மருத்துவத்துறை நிறைய பேர் என்ட்ரி ஆவீங்க. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறை அல்லது இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு வரக்கூடிய மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். எங்கேயோ கொடுத்து வச்சிருந்தோம், அது வரமாட்டேன்ருச்சு, இப்போ இந்த வருடம் அது ரிட்டர்ன் ஆகக்கூடிய பாக்கியங்கள். 10 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு பணத்தை போட்டேன், இப்போ அது முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸ் பணம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள். ஸோ இப்படி மறைந்துள்ள சில விஷயங்கள், மறைப்பொருள் மூலமாக தனவரவு, ஊரை விட்டு வெளியே சென்று அதன் மூலமாக தனவரவு, வெளிநாட்டிலிருந்து தனம் வருவது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையின் மூலமாக தனம் வருவது, இந்த மாதிரியான தன்மைகள் இந்த விருச்சிகத்துக்கு சிறப்பு பெறும். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 10ஆம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கு, தொழிலில் ஒரு தடை இருக்கு, தொழிலில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கல, வேலையில் ஒரு அழுத்தம் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னீங்கன்னா விநாயகர் தான் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். அந்த தொழில் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டை விட்டு கிளம்பி போனீங்க, ஒரு வேலைக்காக செல்கிறீர்கள், அந்த வேலை எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டை விட்டு கிளம்புன உடனே ரொட்டீனாக போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபட்டு சென்றாலே உங்களுக்கு வேலை தொழில் நன்றாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. சுகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுடைய சொந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது, உறவுகள் ரீதியாக பிரச்சனை இருக்குது, சுகத்தில் பிரச்சனை இருக்குது, நிறைய பேருக்கு சுகர் வந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சு, உடல் ரீதியாக தொந்தரவு இருக்குது அப்படின்னா இவர் ராகுவை, அதாவது பாம்பு என்று சொல்லக்கூடிய காளகஸ்திக்கு நீங்கள் சென்று வருவது ரொம்ப நல்லது. அப்படி போக முடியல அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகம் நன்றாக இருக்குங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, ராகு எங்கே இருக்கார், சுப கிரகங்கள் எங்கே இருக்குது, எந்த டிகிரியில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குது, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸானது கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.